கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே இன்றைய காலை வேத தியானம் நீதிமொழிகள் முப்பத்தி ஒன்று பதினெட்டு தன் வியாபாரம் பிரயோஜனம் உள்ளதென்று அறிந்திருக்கிறாள் இரவிலே அவள் விளக்கு அணையாதிருக்கும் அன்புக்குரியவர்களே தெய்வன் தருகிற ஞானத்தை பெற்று தேவனோடு இணைந்து தெய்வ சித்தத்தை செய்து தேவனுடைய இதய துடிப்பை அறிந்து நாம் செயல்பட்டு முன்னேறும் போது நம்முடைய கையின் பிரயாசத்தின் மேல கத்தருடைய ஆசீர்வாதம் கணக்கிலடங்காமல் இறங்குகிறது செழிப்பான வாழ்க்கையை தருகின்றார் மகிழ்ச்சியான வாழ்க்கையை தருகின்றார் பரலோகத்தின் பொக்கிஷங்கள் நம்மை தேடி வருகிறது மாத்திரமல்ல எதை செய்தாலும் அது வாய்க்கும் அது நடக்கும் அது பெருகும் அது சொலிக்கும் ஆமேன் இரவிலும் விளக்கு அணையாமல் இருக்கிறது சில நேரம் நம்முடைய வாழ்க்கை என்ற விளக்கை குடும்பம் என்ற விளக்கை வியாபாரம் என்ற விளக்கை பொருளாதாரம் என்ற விளக்கை ஆவிக்குரிய வாழ்க்கை என்ற விளக்கை அணைப்பதற்கு விட்டுப்பூச்சிகள் போல சில சோதனைகள் மேற்கொண்டு நிரந்தரமாய் நாசமாக துடிக்கும் கத்தர் சொல்றாரு எத்தனை விட்டில் பூச்சிகள் வந்தாலும் எத்தனை சாத்தானுடைய கிரிகள் வந்தாலும் எதிர்காற்று வந்தாலும் விளக்கு அணையாது ஆமேன் நீங்கள் அணையாத விளக்கு உங்கள் ஊழியம் அணையாத விளக்கு உங்கள் குடும்பம் அணையாத விளக்கு உங்கள் வியாபாரம் அணையாத விளக்கு எரிந்து பிரகாசிப்பீர்கள் எரிந்து கொண்டே இருப்பீர்கள் ஜொலித்துக் கொண்டே இருப்பீர்கள் இந்த ஜொலிக்கின்ற பிரகாசத்தை நோக்கி அநேகர் கடந்து வருவார்கள் ஆமேன் கலங்காதிருங்கள் விளக்கு அணையாமல் இருக்கும் விசுவாசத்தோடு அடியெடுத்து வைங்கள் ஜபிக்கலாம் எங்கள் பிரலோகத்தின் பிதாவே இந்த காலை வேளையிலும் எங்கள் விளக்கை அணையாமல் பாதுகாக்கிறவரே இப்பொழுதும் அணைந்திருக்கிற விளக்கை காய் ஸ்தோத்திரம் ஜபத்தில் இணைந்திருக்கிற மக்கள் மேல தெய்வ பிரசனம் வெளிப்படுகிறது ஆசீர்வதிக்கரீர் ஏசுவின் நாமத்தில் ஆமேன்